Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிரண்டை துவையல் ஹெல்தி அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பிரண்டை நான் ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இது வந்து மார்க்கெட்டில் வாங்கினது தான். உங்களுக்கு வீட்டாண்டே கிடைச்சா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். கையெல்லாம் ஒரு மாதிரி ஊறுற மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உளுந்து தேவையான அளவு, புளி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதிரி நாக்கெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு காஞ்ச மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். இது கூட புளி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். நம்ம எல்லாமே ஒன்றா சேர்த்து வறுக்கும்போது ஒன்று வறுபட்டிருக்கும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். அதனால் நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ பிரண்டை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சா வ அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வ வறுத்தது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு பல்ஸ் மூடில் அதுக்கப்புறம் நம்ம பிரண்டையை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சதை நல்லெண்ணெய் ஊற்றி அரைச்ச விழுது எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கிறோமோ அந்த அளவுக்கு கெட்டு போகாது. வெளியிலேயே ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில்னா ஒன் வீக் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதோட கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரண்டை துவையல் வந்து பசியை தூண்டும். நல்லா ஹெல்த்தியான டேஸ்ட்டான பிரண்டை ஊறுகாய் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.